ஒருமுறை ஒரு சைக்காலஜி ஆசிரியர் மன அழுத்த கொள்கைகளை கற்பித்துக் கொண்டிருந்தார். அப்போது அவர் ஒரு கிளாஸ் தண்ணீரைக் காட்டினார். மாணவர்கள் அனைவரும் எதிர்பார்த்த கேள்வி, கிளாஸ் பாதி காலியா அல்லது கிளாஸ் பாதி நிரம்பியுள்ளதா? அதற்கு பதிலாக அவர் கேட்டார், நான் வைத்திருக்கும் இந்த கிளாஸ் தண்ணீர் எவ்வளவு கனமானது? மாணவர்கள் பல பதில்களைச் சொன்னார்கள். அதற்கு அவர், என்னைப் பொறுத்தவரை இந்த கிளாஸின் முழுமையான எடை ஒரு பொருட்டல்ல. அது நான் எவ்வளவு நேரம் இந்த கிளாஸை வைத்திருக்கிறேன் என்பதைப் பொறுத்துதான் இருக்கின்றது. நான் அதை ஓரிரு நிமிடங்கள் வைத்திருந்தால் அது மிகவும் லேசானது. நான் அதை ஒரு மணி நேரம் தொடர்ந்து வைத்திருந்தால் அது எனக்கு கனமானது. உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் மன அழுத்தங்களும் கவலைகளும் இந்த கிளாஸ் தண்ணீரைப் போன்றது. அவற்றைப் பற்றி சிறிது நேரம் சிந்தியுங்கள், எதுவும் நடக்காது. அவற்றைப் பற்றி கூடிய நேரம் யோசித்துப் பாருங்கள், உங்கள் உடல் பலவீனமடைந்துவிடும். நாள் முழுவதும் மன அழுத்தத்துடன் இருந்தால் நீங்கள் முற்றிலும் களைத்து உடல் ஆரோக்கியத்தை இழந்துவிடுவீர்கள் என்றார்.